ஹலோ ஹலோ, சுமதிங்களா? ஆமாங்க, நான் சுமதி தான் பேசுறேன். நீங்க? அம்மா, நான் அமுதாவோட அம்மா பேசுறேன். ஆ அம்மா சொல்லுங்கம்மா. அமுதா நல்லா இருக்காளா? அமுதா நல்லா இருக்காளா? அப்ப இவ சுமதி வீட்டுக்கும் போகலையா? நல்லா இருக்காமா, நல்லா இருக்கா. என்னம்மா நீங்க ஏதோ வீட்ல கல்யாணம் வச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்க, ஒரு வார்த்தை கூட சொல்லல பாத்தீங்களா? ஆமாம்மா, வச்சிருக்கோம். இது இனிமே தான் எல்லாத்துக்கும் இன்விடேஷன் தான் வைப்போம். இந்த பக்கத்துல இருக்காளாமா, ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறா, அவ்வளோ பிஸியாவ. அப்படியாம்மா, வெளியே போயிருக்காமா, இன்னும் வரல. ஓ சரிங்கம்மா, சரிம்மா. சரி நான் வைக்கட்டுமா? ஆ ஓகேம்மா, அமுதா வந்தால் கண்டிப்பாக கூப்பிட சொல்லுங்க. ஆ வந்தோம் நீங்கள் கூப்பிட சொல்கிறேம்மா. ம் என்னடா இது, பத்து நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், எந்த பொண்ணு வீட்லேயுமே இவ இல்லைன்னு சொல்கிறாங்களே. சரி, இன்னும் மூணு நாலு நம்பர் தான் இருக்குது, அதுக்கும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். அடுத்து யார்? மயில், இந்த பொண்ணை கூப்பிடுவோம். ஹலோ, மயிலுங்களா? ஆமாங்க, நீங்க? அம்மா, நான் அமுதாவோட அம்மா பேசுறேன். ஆண்டி சொல்லுங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம். அங்கிள் அண்ணா எல்லாம் நல்லா இருக்காங்களா? ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ஆண்டி நீங்க ரொம்ப தான் அமுதா உள்ளேயே அடைச்சு வச்சிட்டு இருக்கீங்க. இந்த தடவை நாங்க எல்லாமே ட்ரிப்லாம் பிளான் பண்ணோம் தெரியுமா, அவ மட்டும் வரவே இல்லை. ஓ சரிம்மா சரிம்மா, நெக்ஸ்ட் டைம் ட்ரிப் பிளான் பண்ணுவோம், அப்ப நீங்க கண்டிப்பா அனுப்பணும். ஆ அனுப்புறேம்மா. அமுதா பக்கத்துலயா இருக்கா? இல்லம்மா, வெளியே போயிருக்கா. நான் வந்தோடனே கூப்பிட சொல்றேன். ஆ ஓகே ஆண்டி. சரிங்கம்மா, வைக்கட்டுங்களா? ஆ okay aunty. என்னங்க இப்போ வரைக்கும் பதினோரு நம்பருக்கு ஃபோன் அடிச்சிட்டேன், யார் வீட்லேயுமே அமுதா இல்லைன்னு சொல்றாங்கங்க.
ரசமா, நம்ம ஏதோ நம்ம புள்ள கல்யாண விஷயத்துல தப்பா எதுவும் யோசிச்சிட்டோமா?
ஏங்க என்ன பேசுறீங்க?
இல்ல, கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்தே புள்ளைக்கு முகமும் சரியில்லை.
ஏங்க அதான் அவ சொன்னால நம்மளை விட்டுட்டு போ, இன்னொரு வீட்டுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லைன்னு.
அதான் நம்மளை விட்டுட்டு நம்ம பிள்ளையால இருக்க முடியலன்னு புள்ள ஏதோ தப்பா ஏதோ யோசிச்சுட்டாளா?
ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க.
இல்லம்மா, நம்ம புள்ள நம்ம மேலே உயிரையே வச்சிருக்கா. அதனால அவ தன் வாழ்க்கையை எதுவும் முடிச்சுக்கோன்னு ஏதாவது தப்பா விபரீதமா முடிவெடுத்துட்டாலோ?
ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் அவளுக்கு ஏதாவது ஒன்று நம்ம மட்டும் என்ன உயிரோடையா இருப்போம்? அவளுக்கே தெரியுங்க, அவளுக்கு ஏதாவது ஒன்றுன்னு அவளோட சேர்ந்து நம்மளும் போய் சேர்ந்துருவோன்னு.
இல்ல, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. நம்ம புள்ள வெளியே போயிருக்கா, சீக்கிரம் வந்துருவா தானே?
ஐயோ அதெல்லாம் வந்துருவா, பெத்தவ நானே தைரியமா இருக்கேன், நீங்க என்ன ஒரு நிமிஷத்துல உடஞ்சு போயிட்டீங்க?
காலையில இருந்து எல்லா பக்கமும் தேடிட்டோம், உள்ள எங்க இருக்கான்னு ஒன்றும் தெரியல. அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
ஐயோ சரி வாங்க, நீங்க உள்ள படுங்க. தட் பையன் தான் வெளியே போயிருக்கான்ல, கோயில் குளம்னு எங்கேயாவது போயிருப்பா, அவ தேடி கூட்டிட்டு வந்துருவான். எந்திரிங்க.
உள்ள வந்துருவா தானே?
அதெல்லாம் வந்துருவா, எந்திரிங்க முதல்ல வாங்க.
உள்ள வந்துருவா தானே?
வந்துருவா வந்துருவா, நம்மளை விட்டுட்டு அவ எங்க போயிட போறா? வாங்க வாங்க. ஆறுமுகம், இந்நேரத்துக்கு அப்பாவும் அம்மாவும் என்னை காணலன்னு தேட ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல.
தெரியலையேம்மா.
பாவம் அப்பா என் மேல உயிரே வச்சிருந்தாரு.
யாரு இதுக்கு தானே அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம்னு சொன்னேன். அவசரப்பட்டு இப்ப முடிவு எடுத்தாச்சு, இனி என்ன பண்ண முடியும்?
பாவம் ஆறுமுகம் அப்பா என்னை விட்டுட்டு எப்படி இருப்பார்னு கூட தெரியல. எனக்கு ஒண்ணு விட்டுட்டு இருக்க முடியல, அவங்கள விட்டுட்டு இருக்க முடியாது. என்னை எப்படி ஏத்துப்பாங்கன்ற தைரியத்துல நான் வந்துட்டேன்.
அதெல்லாம் ஏத்துப்பாங்கம்மா, சரியா? கவலைப்படாத.
இல்ல ஆறுமுகம், நான் இப்படி வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன்னு ஊர்க்காரவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எவ்வளோ கேவலம் இல்லை. அதுவும் இல்லாம மாப்பிள்ளை வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப அசிங்கமா பேசுவாங்கல்ல அப்பாவை.
இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதானே நம்ம வந்தோம்.
ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆறுமுகம். இன்னொரு பக்கம் நம்மளை தேடி கண்டுபிடிச்சு இங்க மீது வந்துட்டாங்கன்னா உன்னை என்னையும் கண்டிப்பா அப்பா பிரிச்சிருவாரு. அதை நினைச்சா ரொம்பவே பயமா இருக்கு.
எனக்குமே அப்படிதான் அமுதா இருக்கு. நானே அதனாலதான் இருப்போம் இருப்போம்னு சொன்னேன். நீ தான் அவசரப்பட்டு நேற்று கிளம்பி வந்துட்ட. இப்போ என்ன பண்றது?
ஆறுமுகம், என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது ஆறுமுகம். அப்பாவே நம்மளை தேடி கண்டுபிடிச்சு இங்க வந்தாலும் என்னை மட்டும் விட்டுறாத ஆறுமுகம்.
கண்டிப்பா உன்னை விட மாட்டேன்.
அப்பா கிட்ட காசு பணம்னு எல்லா செல்வாக்கும் இருக்கு. ஐயோ என்ன பண்ணுவாங்கன்னே ஒன்றும் புரியல. எப்படியும் கண்டுபிடிக்க கூடாது நம்மள. இந்த மனுஷன் வேற புள்ளைய கொஞ்ச நேரம் காணலன்னு இப்படி நொறுங்கி போயிட்டாரு. ஐயோ புள்ள எங்க போயிருக்கா என்ன ஆயிருக்கான்னு ஒன்றும் தெரியல. நம்ம வீட்டுக்கு அப்படி யாரும் வந்து பொண்ணை தூக்குற அளவுக்கும் இல்லை. ஐயோ ஆண்டவனே. சரி, நம்ம பையனா பிள்ளைய தேட போயிருக்கான்ல, ஃபோன் பண்ணுவோம், எங்க இருக்கான் என்ன ஏது.
அம்மா தான் கூப்பிடுறாங்க. தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே. அம்மா சொல்லுங்க, தங்கச்சி வந்துட்டாளா?
தங்கச்சி வந்துட்டாளாவா? ஏன்பா தங்கச்சி வெளியே எங்கேயும் கிடைக்கலையா?
என்னம்மா சொல்றீங்க? தங்கச்சி இன்னும் வீடு வரலையா? நான் இங்க எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்கேன், எங்கேயுமே இல்லம்மா. எல்லார்கிட்டயும் நான் வந்துட்டு சூசகமா சொல்லி பார்த்துட்டேன். பாப்பா அந்த பக்கம் வந்தாலே வந்தாலான்னு கேட்டு யாருமே பாக்கல பாக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்கம்மா. வீட்டுக்கு ஒண்ணு வரலையா?
இல்லப்பா, இங்கேயும் நாங்கள் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டோம். இன்ன வரைக்கும் வீட்டில் எல்லா பக்கமும் சுற்றியும் பார்த்தாச்சு, எங்கேயுமே இல்லை. உங்க அப்பாவுக்கு வேற படபடன்னு வருதுன்னு போய் படுக்க வச்சிருக்கேன் இப்பதான்.
அம்மா அதெல்லாம் பாப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டாமா. நான் எப்படியும் கூட்டிட்டு வந்துடுறேம்மா, கவலைப்படாதீங்க.
தம்பி, உங்க அப்பா வேற பாப்பா நம்மளை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி ஏதாவது தப்பா முடிவதை எடுத்துட்டாலா என்னமோன்னு சொல்லி ரொம்ப பயப்படுறாருப்பா. ஊருக்குள்ள எல்லாத்தையும் பார்த்தாச்சு இல்ல, இனிமே குளம் கிணறு குட்டன்னு ஏதாவது அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு வரியாப்பா.
அம்மா அதெல்லாம் என் தங்கச்சி எதுவும் பண்ணிக்க மாட்டாமா. நீங்க வேறம்மா, தப்பா எதுவும் யோசிக்காதீங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது அனுப்பிச்சு வச்சுக்க, நான் உசுரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
எப்பா எப்பா ஒன்றும் பொறுமை பொறுமை, கோவப்படாத. வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கியா நீ?
ஆமாமா, வண்டி ஓட்டிட்டு தான் பேசிட்டு இருக்கேன், சொல்லுங்க.
சரி சரி, வண்டி ஓட்டிட்டு இருக்க நேரத்தில் இந்த மாதிரி எல்லாம் பேச்சு வேண்டாம். கொஞ்சம் எல்லா பக்கமும் பாருப்பா. நானும் அமுதாவோட ஃப்ரெண்டுங்க எல்லா பிள்ளைங்களுக்கும் ஃபோன் போட்டு பார்த்துட்டேன். எல்லா பிள்ளைங்களும் இல்லை இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. அங்கிட்ட எங்கேயும் போன மாதிரியும் தெரியலப்பா. கொஞ்சம் சீக்கிரமா பிள்ளைய தேடுப்பா. ஐயோ பொழுது சாயறதுக்குள்ள புள்ள வீடு வந்து ஆகணும். ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா அவ்வளோதான். உங்க அப்பா புள்ள மேலே உயிரே வச்சிருக்காரு. ஏதாவது பண்ணாலும் பண்ணிக்குவாருப்பா.
ஆ அதெல்லாம் பயப்படாதீங்க, என் தங்கச்சியோட தான் நான் வீட்டுக்கு வருவேன். இல்லைன்னா நான் வீட்டுக்கே வர மாட்டேமா.
சரிப்பா சரி, நீ அப்படியே எல்லா இடத்தையும் பாரு. நான் நம்ம சொந்த பந்தம் எல்லாம் தூரத்தில் இருக்காங்களே அவங்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு என்னன்னு பார்க்குறேன்.
ஆ சரிம்மா, சரி பாருங்க.
என்ன பத்திரகாளி, என்ன வேலை கிளம்பிட்டியா?
என்ன இப்ப? ஆமா, இப்ப வீட்ல இருந்து என்ன பண்றது? ஊர்ல உள்ள எல்லாத்தையும் வீட்டுல கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஆக்கி கொட்டணும்ல. நீங்களும் வேலைக்கு போய் பத்தஞ்சு சம்பாரிச்சிட மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது உங்க கையை எதிர்பார்க்க முடியுமா? அதான் வேலைக்கு கிளம்பிட்டேன்.
ஏண்டியம்மா, என் பையன் சம்பாரிச்சு கொடுக்காம தான் இப்படி ஒரு வீட்டில் உட்காந்துருக்கோமா?
ஆமா, உங்க பையன் சொந்த வீடு கட்டி விட்டுருக்கா. அப்படி அதுல உங்க பையன் கட்டி விட்டுருக்கான் பையன் கட்டி விட்டுருக்கான்னு உக்காந்துருங்க. இருக்கிறது வாடகை வீடு, வாடகை கட்டணும், மறந்தாச்சோ?
ம், உங்ககிட்ட மனுஷன் பேச முடியுமா?
இதுலேயும் வேற ஊர்ல இருக்கிறது எல்லாம் வீட்டுக்குள்ள வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சதுன்னா ஏதோ பிரச்சனை வம்புன்னு வந்துச்சுன்னா இங்க இருந்து அடிச்சு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் பத்து பத்திரத்தை தூக்கிட்டு நடுத்தெருவில் போயிட்டு கூடாரம் போட்டுட்டு உட்காருவோம். அப்படி கூடாரம் போடுறது கூட எவனும் விட மாட்டான்.
சரி சரி, உள்ள புதுசா வந்திருக்கவங்க உட்கார்ந்துருக்காங்க, அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காது.
இப்படி மானம் ரோசம் சூடு சொர்ணம் உள்ளவங்களா இருந்தா எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். நான் சொல்ல சொல்ல கேட்காம உங்க இஷ்டத்துக்கு ஆடுமா?
ஏ அடியே, உன் காலில் கூட உளறண்டி, கொஞ்ச நேரத்துக்கு வாய கொஞ்ச நேரம் அடக்குடி. ஏண்டி மான மரியாதையா வாங்கிடாதடி.
கையடியா முதல்ல.
சரி சரி, வந்தவங்க பசியோட வந்திருப்பாங்க, சோறு தான் ஆக்கி வச்சிருந்தா போட்டு கொடு. பாவம் பிள்ளைங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை நம்பி வந்திருக்காங்க.
யாரு நானே கடுப்புல இருக்கேன், என்னை கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத.
சரிடி சரிடி, கோவப்படாதடி. நீ இருக்க தைரியத்துலதான் இந்த மாமன் உயிரோட இருக்கேன். நீ போய் இப்படி கோவப்பட்டா எப்படி?
மாமே மண்ணா கட்டின்னு
ஓய், கோவத்துல கூட அழகா தட்டி இருக்க.
ஆமா, வழக்கம் அதுக்கு பேரு பட்டு கொஞ்சம். என்னதான் அவ கிளி கிளின்னு கிழிச்சாலும் இவன் திருந்த மாட்டான். இவன் ஒரு பையனை இவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான் பாரு. என் புத்திய நானே இப்ப செவுத்துலயே முட்டு முட்டுன்னு முட்டிக்கணும்.
சோறு மட்டும் போட்டு குடுறி, பாவம் இல்ல. என்னை நம்பி வந்திருக்காங்கல்ல. என் ராசா குட்டி, என் தங்க பிள்ளை, என் சொல்லு பிள்ளை, என் முத்து பிள்ளை.
கொஞ்ச நேரம் நவரு அங்கிட்டு.
சரிடி, மாமன் ஏதோ வாயில விட்டுட்டேன், அந்த பையன் வேற இதுதான் சாக்குன்னு அனுப்பி விட்டுட்டான். என்ன பண்றது?
ம் ம்.
ஐயோ, காரியம் ஆகணும்னா கழுத காலெல்லாம் பிடிக்க வேண்டியதா இருக்கே, என்ன பண்றது?
அப்பா என்னை காணலனா மனசு ரொம்ப தவிச்சு போயிடுவார் ஆறுமுகம்.
சரிம்மா சரி, வந்தாச்சு. இனி என்ன பண்ண முடியும்? மறுபடியும் ஊருக்குள்ளேயும் போக முடியாத நிலைமையில இருக்கும். அண்ணே வாங்கண்ணே.
என்னம்மா என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை.
பார்த்தாலே தெரியுதே அழுகிற மாதிரி இருக்கு. என்னம்மா என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா?
இல்லை, அப்பா அம்மா அண்ணன் எல்லாம் விட்டுட்டு வந்தாச்சு, அதான்.
சரி சரி, காதல் தான் முக்கியம்னு வந்துட்டீங்க. நீ என்ன பண்ண முடியும்? ஆஹ் விடுங்க விடுங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம். அது கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும். சரிங்களா? அதெல்லாம் எதை பத்தி யோசிக்க கூடாது. ஆஹ் நாங்க இருக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க அண்ணா.
சரி, உங்க அண்ணி அங்க சமையல்லாம் செஞ்சு வச்சாச்சு, வாங்க வந்து சாப்பிடுவீங்க.
இவ்வளோ தூரம் எங்களுக்காக பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க நல்லா வாழ்ந்தா அதுவே போதும். நன்றி கடன்லாம் வேணாம். வாங்க வாங்க.
நீங்கள் போங்க, நாங்கள் வரோம்.
ஆ வாங்க வாங்க.
நம்ம யாரு என்னன்னு கூட தெரியாது, வீட்டுக்குள்ளே விட்டு நமக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க.
ஆமாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க.
வா வந்து சாப்பிடு.
வீட்டில் அப்பா அம்மா சாப்பிட்ருப்பாங்களா?
அதெல்லாம் சாப்பிடாமையா இருப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. நீ வா, நீ வந்து சாப்பிடுவா வா. இந்நேரத்துக்கு அங்கேயா இருந்தா உனக்கு பழம், பாதாம் பால், பிஸ்தா பால்னு எல்லாம் உனக்கு உங்க அம்மா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இங்க அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. ம்
எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சு தானே வந்தேன். பார்த்துக்கலாம்.
சரி வா.
சரிங்க நீ, சரிங்க சரிங்க. கல்யாண வேலையெல்லாம் தடபுடல்னு ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிதானே? ஆமாங்க நீ, எல்லாமே வேலையெல்லாம் வேக வேகமாக ஆயிட்டு இருக்கு. மருமகளுக்கு நகையெல்லாம் எடுத்து கொடுக்கணும்னு உங்கள் மாமா உங்கள் அண்ணன் வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நான் நகை கடைக்கு போனோடனே வீடியோ கால் பண்ணுறேன், என் மருமக கிட்ட கொடுங்க, அவள் பார்த்து செலக்ட் பண்ணட்டும். சரிங்க நீ, சரி கொஞ்சம் வேலையாக இருக்கேன், வைக்கிறேன். ஆ சரி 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 பாருங்க தாச்சி. என்னடா இது, எனக்கே கொஞ்ச நேரத்தில் படப்படன்னு வந்துடும் போல இருக்கேன். அந்த மனுஷனுக்கு நான் ஆறுதல் சொல்லி உள்ளே அனுப்பி வச்சுட்டேன். இப்போ எங்கிட்ட போயிருக்கா என்ன ஏதுன்னு தெரியலையே. போகிறவ ஒரு ஃபோன் எடுத்துகிட்டு போயிருந்தா கூட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். ஏதோ ஃபோன் பண்ணி பேசலாம் வைக்கலாம். போகிறவ ஃபோனையும் வீட்டிலலாம் வச்சுட்டு போயிருக்கா. சரி எங்கிட்ட போய் தொலைஞ்சிருப்பா. சரி எதுக்கு அவள் ரூமில் துணி பையில துணி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு போய் பார்ப்போம்.
வாங்க வாங்க சாப்பிடுவீங்க, வாங்க வாங்க வந்து உட்காருங்க வாங்க. என்ன சொல்லு,
வாங்கப்பா வந்து உட்காருங்க வாங்க.
உட்காருங்கம்மா உட்காருங்க.
ஏமா நீ நின்றுட்டு இருக்க, உட்காரு.
ஹேண்ட் வாஷ் பண்ணணும்.
என்னது
ஒரு படிக்காத கழுத, அவளுக்கு ஒரு தத்தி மாடு, அவளுக்குலாம் ஒண்ணும் தெரியாது. எம்மாடி வாமா வா, கை கழுவுறதுக்கு இந்த பக்கம் இருக்குது வா.
நானா தத்தி மாடு? போ போ, உனக்கு இருக்குது.
ஆமா பாத்து வா பாத்து வா.
ம் ம் சாப்பிடுங்கப்பா.
இல்ல வரட்டும்.
சரி சரி.
அது அழுக்கு தண்ணிமா, அது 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 வேண்டாம் அது வேண்டாம். இந்தாங்க இந்தாங்க, இந்த சொம்புல இந்த தண்ணி இருக்கு, இந்த இதுல கை கழுவுங்க.
படுபாவி பையன், எத்தனை நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டு தண்ணி கொண்டு வாயான்னு சொல்லிட்டு விக்கிக்கிட்டு கடந்திருக்கேன். ஒரு நாள் தண்ணி மோந்துட்டு வந்து குடுந்தது கிடையாது. இன்னைக்கு ஏதோ ஒரு புள்ள எங்கிட்டோ இருந்து வந்திருக்குது, இதுக்கு இந்த தண்ணி அழுக்கு தண்ணி, இந்த தண்ணியில கை கழுவுவான். ம் இருக்கட்டும் இருக்கட்டும்,
போமா பாத்து போய் உட்காரு. இங்க உட்காரு.
சாப்பிடுங்க.
என்னது வெறும் புளி சாப்பாடு மட்டும் வச்சிருக்க? ஏன் தொட்டுக்கிறதுக்கு எதுவும் செய்யலையா நீ?
ம்
வெறும் புளியோதரை மட்டும் எப்படி சாப்பிடுவாங்க? ஒரு அப்பளத்தை வச்சிருக்கலாம், இல்ல ஒரு துவையில அரைச்சிருக்கலாம். என்ன போய் எல்லாம் சொல்லி சொல்லி தான் செய்யணுமா?
எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா செஞ்சிருக்கலாங்க. நமக்கு தான் அங்கிட்டு துப்பு இல்லாம இருக்குதுங்களேங்க.
சரி சரி சரி, என்ன வேணும் ஏது வேணும்னு லிஸ்ட் போட்டு கொடு, நான் போய் எல்லாமே மளிகை கடையில வாங்கிட்டு வரேன்.
ஆமா ஆமா, லிஸ்ட்டு கொடுத்தா மளிகை கடையில் கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுத்தாதாங்க கொடுப்பாங்க.
அடியே வந்தவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தாதடி.
இப்போ கொஞ்ச நேரத்தை அடக்கி வாசி, ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லிட்டேன்.
சரி சரி, நான் அமைதியா இருக்கேன், போதுமா?
ம் ஏதாவது வாய் ஓவரை விட்டேன்னு வையி, மொத்தமாக விட்டு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி சரி, நான் பொறுமையா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? ம்.
தொட்டுக்கிறதுக்கு எதுவும் வேணும்னு ஏதாவது கேட்டாங்கன்னு வையி, பத்து விரல் வச்சிருக்க மொத்தத்தையும் அடுப்பில் போட்டு பொரிச்சு கொடுத்துருவேன். யாராவது வந்துட்டா போதும், இவன் அக்கப்போரு நமக்கு தாங்க முடியல. பெரிய இவன் மாதிரி பில்டப் போட்டுக்கிட்டு தெரியுவான். ம் ம் இவன் லட்சணம் என்னன்னு நமக்கு தானே தெரியும். சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க.
சரிங்க.
அப்புறம் எந்த ஊர் நீங்கள்?
மதுரை.
ஓ சரி சரி. எத்தனை வருஷம் விரும்புனீங்க?
மூணு வருஷம்.
ம் ஏம்மா நீங்கள் வந்தது உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
இல்லை தெரியாது.
ஓஹோ.
பாரு, வந்தவங்கள சாப்பிட விடு, சும்மா என்ன பேச்சு? சாப்பிடட்டு விடு விடு விடு, அதெல்லாம் மத்த பேசி அப்புறம் பேசிக்கலாம்.
ம்
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
இல்லை போதும்.
ஏம்மா அப்போ நான் உன்னை எதுவும் சொல்லலைம்மா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடெல்லாம் வேணாம்னு சொல்லக்கூடாது, சாப்பிடுங்க.
ம்.
இப்படி வீட்டுக்கு தெரியாமல் விரும்பி வந்திருக்கீங்களே, உங்கள் அப்பா அம்மா அங்கே எம்புட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க.
யாரு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ?
ம்
அம்மா நீங்க அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதீங்க சரிங்களா? முதல்ல உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோம் சரியா? யார் வந்து கேட்டாலும் நீங்க ரெண்டு பேரும் மேஜர் தானே,
ஆமாம் மேஜர் தான்.
அப்புறம் என்ன, யாரும் எதுவும் கேட்க முடியாது சரியா? நம்ம பாத்துக்கலாம். நான் உங்க எங்க என் தலைமையில உங்களுக்கு கல்யாணம் பண்றேன், ஓகே?
இரு, என்ன பண்ணுறேன்னு மட்டும்.
ம் சரிங்க.
தம்பி நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நானா?
எங்கள் வீட்டில் அவர் மாடு மேய்க்கிறாரு.
வீட்டில் மாடு மேய்க்கிறாரா? என்னம்மா சொல்கிற?
ஆமாம்.
அப்போ நீ அவங்க ஊர் பொண்ணு கிடையாதா?
இல்ல, என் முதலாளி பொண்ணு.
ஐயோ அங்க கேட்டுட்டு அப்படியே நம்மள முறைக்கிறாளே.
ஏம்மா உங்கள் வீடு வசதியான குடும்பமோ?
ஆமாம், எங்கள் அப்பா வசதியானவர் தான்.
ஓஹோ, அப்போனா நீ ஒரு முதலாளி வீட்டு பொண்ணு, அந்த பையனை விரும்பி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வந்துட்ட, அப்படிதானே?
ஆமாம், எங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதான்.
ஏம்மா அப்படி உங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு தெரியுதுன்னா அப்போ அவங்கக்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, இப்படி ஒருத்தரை நான் விரும்புகிறேன் வைக்கிறேன்னு. பாட்டுக்கு ஓடி வந்திருக்கியே, இது உங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கேவலம், எவ்வளோ அசிங்கம். ஆ
இல்லை, எங்கள் அப்பா அம்மாட்ட சொன்னால் ஆறுமுகத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா கோடீஸ்வரர் வேறையா, அதான் ஆறுமுகத்தை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, அதான்.
அப்பா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலம்மா. ஏம்மா இந்த காலத்தில் கல்யாணம் கல்யாணம்னு சொல்லுவாங்க, கல்யாணத்தை பண்ணி பார்த்தா தான் அதனோட இது என்னன்னு தெரியும்.
இல்லை, ஆறுமுகம் ரொம்ப நல்லவர், என்னை நல்லா பார்த்துப்பாரு.
உங்கள் அப்பாவை விட நல்லா பார்த்துப்பாரோ?
ம்.
ஏம்மா உன் நல்லதுக்காக நான் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானே உனக்கு பஸ்ஸுக்கு டிக்கெட்டு போட்டு உன்னை அனுப்பி வைக்கிறேன், வீட்டுக்கு போ. கேட்டேன் என் ஃப்ரெண்டு பார்க்க போயிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லு. கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, அதனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இப்போ எனக்கு உங்களை விட்டுட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி போயிரு. அதை விட்டுட்டு இந்த பையன் கூட தான் வந்தேன்னு உங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா பெரும் பிரச்சனையாகி போயிடும், சரியா? அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா வெளியே தலை காட்ட முடியாது, சரியா? இதுவே உனக்கு அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு யாராவது இருந்தாங்கன்னா நீ இப்படி பண்ணிட்டேன்னா அவங்க வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். அதனால நீ கிளம்பு, சரியா? எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்களே எங்கள் வீட்டு பிள்ளைங்க கல்யாணம் எங்களுக்கு தெரியாமல் பண்ணிக்கிட்டாலே ஊர் சாதி சனத்துக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் வெளியவே தலை காட்ட மாட்டோம். உங்கள் அப்பா பெரிய ஆளுன்னு வேற சொல்கிற, அப்படி இருக்கும்போது அவர் வெளியே போய் நாலு சபையில் நிற்க முடியுமா? ஆ சொல்லு பார்ப்போம்.
யாரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வந்திருக்காங்க, வந்தவங்கள நீயே பேசி கெடுத்து விட்டுருவ போல இருக்கே.
ம்
ஏமா அவ கிடக்குறாமா லூசு கழுத, அவளுக்கு ஒன்றும் புரியாது. இங்க பாரு, நீங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க தானே?
ஆமா, ஆறுமுகத்தை விட்டுட்டு என்னால இருக்க முடியாது.
அப்புறம் என்னமா? டேய் தம்பி, நீ என்னடா சொல்ற? அமுதா விட்டுட்டு என்னால இருக்க முடியாது. அதான் ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, உங்களுக்கு என் தலைமையில நான் கல்யாணத்தை பண்றேன். ஓகே, எதை பத்தி இனிமே பேச வேண்டாம் சரியா? இங்க பாரு, உனக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சுல, நீ கிளம்பு.
இங்கே பாரு, இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. அந்த பாவமும் நம்ம இருந்து சுத்தும். ஒழுங்கா சொல்கிறத கேளு. இந்த பிள்ளைய அனுப்பி வச்சிரு. பெரிய பணக்கார வீட்டு புள்ளைன்னு வேற சொல்லுது. நம்மளே வாடகை வீட்டில் இருக்கோம். வந்து பிரச்சனையாகி ஏதாவது ஒன்றுன்னா நம்மளை வீட்டை விட்டு துரத்தி போடுவார் ஹவுஸ் ஓனர். ஏற்கனவே அவர் மிரட்டி வச்சிருக்காரு. இனிமே என் புருஷன் யாரையும் சேர்த்து வைக்க மாட்டான் வைக்க மாட்டான் அப்படி இப்படின்னு கையில் காலில் உளுந்து நான் இந்த வீட்டை வாடகை கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏதாவது ஆணுச்சுன்னு வையே, உன்னை அப்படியே தலைமுழிக்கிருவேன்.
இவ ஒருத்திடா, அவ ஒரு லூஸ், அவ அப்படிதான் பேசுவா. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க சரிங்களா? சாப்பிடுங்க முதல்ல. உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய ஏற்பாடை நான் முதல்ல பண்றேன் சரியா? சாப்பிடுங்க. ஏதோ இன்னைக்கு புளியோதரையில முடிஞ்சு போச்சு, நீங்க வரது முன்னாடி தெரியாதனால இன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு விருந்து வைக்கிறேன். ஓகே, எதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம், பாத்துக்கலாம். ஓகே,
ஆறுமுகம் பயமா இருக்கு.
எதா இருந்தாலும் பார்த்துக்கலான்னு முடிவெடுத்து வந்துட்டோம். இனி எதை பத்தி யோசிக்க வேணாம், பார்த்துக்கலாம் விடு.
இவங்க சொல்றது பார்த்தா ரொம்ப கவலையா இருக்கு. அப்பா அம்மா ரொம்ப நொறுங்கி போயிடுவாங்கல்ல.
சரி விடு, என்னன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் இருக்கட்டும், வெளியே போய் செக் பண்ண சொன்னேனே, தேடினியா பாப்பாவ? ஓ, எங்க போயிருக்கான்னு வேற தெரியலையே, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. சரி, உள்ள அம்மா அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியா? லூச பாயல, உள்ள போய் பார்க்க மாட்டேன், நவுடா.
ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே. வண்டியை நேரம் எடுத்து வைப்போம்.
அம்மா அம்மா, தங்கச்சி இருக்காளாம்மா? தங்கச்சி இருக்காளா?
இல்லடா, இல்ல.
என்னம்மா சொல்ற, தங்கச்சி இல்லையா?
ஆமாண்டா, இல்ல. அவ ரூம்ல துணிமணி பையெல்லாம் காணாண்டா.
அம்மா, நீங்க எதுவும் துவைச்சு எதுவும் போட்டிருப்பீங்கம்மா, நீங்க வேற கண்டது கடிது யோசிக்காம இருங்கம்மா.
இல்லடா, அவ ஓடி போயிட்டா போலடா. ரூம்ல துணிமணி எல்லாம் நான் தாண்டா எப்பயும் மடிச்சு வைப்பேன். அவளுக்கு ஒரு துணிமணி கூட மடிச்சு வைக்க மாட்டேன். ஒரு துணி காணாம போனா கூட, கசங்க இருந்தா கூட நான் தாண்டா எல்லாத்தையும் மடிச்சு வைப்பேன். அப்படி இருக்கும்போது பாதி துணியை காணோம், பைய காணோம். அவ ஏதோ போயிட்டா போலடா, எங்கேயோ போயிட்டா போல இருக்கு. உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உசிரியே விட்டுருவாருடா. ஏய் தம்பி, ஐயோ மான மரியாதையே போயிருண்டா. ஐயோ ஆண்டவனே, பெரிய இடத்துல சம்மந்தம் பண்ணி வச்சிருக்கோண்டா. அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்மள சிரிக்க அடிச்சுட்டாடா அவ, நம்மள சிரிக்க அடிச்சுட்டா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம தங்கச்சி எங்கேயும் போகல சரியா, இங்கேதான் இருப்பா. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லடா இல்ல, அவ எங்கேயோ போயிட்டா, யார் கூடயும் ஓடி போயிட்டாடா, போயிட்டாடா அவ.
அமுதா, அமுதாமா எங்க? அமுதா எங்க?
அமுதா எங்கம்மா? அமுதா எங்கடா? என் என் அம்மா எங்க? என் குலசாமி எங்க?
என்னங்க, அவ எங்கிட்டு போனானே தெரியலங்க. ஊர் முழுக்க தம்பி தேடிட்டு வந்துட்டான், காணுங்க.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா எங்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்லுவீங்க. நவருங்க, நானே போய் என் பிள்ளைய பார்த்துட்டு வரேன். என் சாமி எங்கேயும் போவாது.
ஏங்க, அவ ரூம்ல துணிமணி பையெல்லாம் காணுங்க.
என்னடா அவ சொல்லிக்கிட்டு இருக்கா? லூசா அவளுக்கு? வயசாக ஆக புத்தி மழுங்குன்னு பேரு, அது இதுதான் போல இருக்கு.
என்னங்க, நிஜமாதாங்க சொல்றேன். நம்ம புள்ள பைய துணிமணியெல்லாம் வீட்டுல காணுங்க, ஓடி போயிட்டா போலங்க.
அப்பா என்னப்பா, அம்மாவை இன்ன வரைக்கும் நீங்க கை வாங்கினதே கிடையாது. என்னப்பா புதுசா என்ன பழக்கம் இது? என்ன சொல்ற பாத்தியா? சின்ன புள்ளடி அவ, பச்சை புள்ள, அவளை போய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க? தொலைச்சு கட்டுப்படுவேன் பாத்துக்க.
ஏங்க, நான் பொய் சொல்லலைங்க. அவ ரூம்ல துணியெல்லாம் இல்லைங்க, பீரோல பார்த்தாங்க.
உனக்கெல்லாம் பகலே பன்னிக்குட்டி தெரியாது, ராத்துல எரும மாட தெரியும். என் புள்ள என் கொலை சாமிடி, என் கொலை விளக்கு. வாய பாரு, வாய அவளுக்கெல்லாம். இன்னொரு தடவை அந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்க, வாட்டி தொலைச்சு போடுவேன் பாத்துக்க. வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவியா? அவளே அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் தெய்வம் எங்கேயும் என்னை விட்டுட்டு போகாது. என் பெத்தவ அப்படிலாம் என்னை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. அதெல்லாம் நான் விட மாட்டேன். மா மா இருக்கிற டென்ஷன்ல இந்த மாடு வேற கத்திக்கிட்டு இருக்கு. இந்த பையன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? போய் தண்ணியை வைக்க சொல்றா, போடா. சரிப்பா, நான் தான் போய் பாக்க. யாரு இன்னொரு வார்த்தை இந்த மாதிரி பேசுனேன் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். மா மா மாடெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. இவன் எங்கிட்ட போய் தொலைஞ்சான்னு தெரியல இந்த ஆறுமுகம். ஏ ஆறுமுகம், டேய்
அண்ணே, அண்ணே, என்னண்ணே ஆச்சு?
எங்கடா அவன்?
அண்ணே, யாருண்ணே?
எங்கடா அந்த மாட்டுக்காரன் ஆறுமுகம் எங்கடா? மாடு கத்திக்கிட்டு இருக்கு, தண்ணி கூட வைக்க கூடாதா? எல்லாம் நாங்களே வந்து பாக்கணுமா? அப்புறம் எதுக்குடா நீங்களா வீட்டுக்கு தண்டத்துக்கு உங்களுக்கு சோறு போட்டு வைக்கிறோமா?
தெரியலண்ணே. நான் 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 தண்ணி காட்டுறேண்ணே, தண்ணி காட்டு.
நாங்களே பல இதுல இருக்கோம், கட்டு பேத்திக்கிட்டு இருக்காதீங்க. முதல்ல இதுக்கு தண்ணி வை.
ஆ, சரிண்ணே, இந்தா வைக்கிறேன்.
இருக்கிற டென்ஷன் பத்தாது, இவனுங்க வேற பாடப்படுத்திக்கிட்டு.
ஐயையோ, அவங்க வேற பொண்ணை காணோம்னு அந்த டென்ஷன்ல இருக்காங்க. பொண்ணு இந்த மாட்டுக்காரனோட தான் ஓடுனுச்சுன்னு தெரிஞ்சது. அவ்வளவுதான், இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.